எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எப்படி ஒரு பதவியை வாங்க போறோம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோங்க. ஓகே, சரி, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடந்த வருஷத்துல நம்ம பண்ண தப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத நம்ம சரி பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வேலை கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சி பண்ண தப்புகள்லாம் நம்ம சுட்டி கா சுட்டி காட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரு மார்க்லயோ ரெண்டு மார்க்லயோ அஞ்சு மார்க்லயோ கட் ஆஃபை கிளியர் பண்ணாம போயிருப்போம். இல்லை கவுன்சிலிங் ஹால் உள்ள வரைக்கும் போயிட்டு நம்ம வெளியில வந்திருப்போம். எக்ஸாம்ல தமிழ் ரொம்ப டஃபா கேட்டாங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப டஃபா கேட்டாங்க. ஆனா இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்றவங்க இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தமிழ் மட்டும்தான் இருக்கு. அதுல அஞ்சாயிரம் பேர் வேலை வாங்க போறாங்க. ஆனா நான் வேலை வாங்கல அப்படின்னா பிழை வந்து இன்ஃபேக்ட் டிஎன்பிஎஸ்சி ரொம்ப கஷ்டமா கொஸ்டின் செட் பண்ணாலுமே கூட அதுல பாஸ் பண்ற ஆள் இருக்காங்க. நான் ஏன் பாஸ் பண்ணல அப்படின்றத நீங்க கண்டிப்பா கேட்டுக்கணும். டிஎன்பிஎஸ்சி நம்ம பிளேம் பண்ணக்கூடாது, இந்த சிஸ்டத்தை நம்ம பிளேம் பண்ணக்கூடாது. பண்ணிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் இப்படியே தான் நம்ம இருப்போம். நம்ம இதுல இருந்து என்ன ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து நம்ம இந்த எக்ஸாம் எதிர்கொள்ளணும் அப்படின்றத நீங்க பார்த்து படிக்கணுங்க. ஓகே, ஸோ இப்போ நிறைய புக்ஸ் தமிழுக்கு இப்போ நிறைய வெளியே வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ நிறைய பிடிஎஃப் இருக்கு. ஸோ இதெல்லாம் கன்சல்டேட் பண்ணி தமிழை நம்ம எதிர்கொள்றதுக்கு நம்ம தயார் ஆகணும். ஸ்கூல் புக் மட்டுமே இப்போ சிலபஸ்க்கு நம்ம படிக்க முடியாது. அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் நிறைய படிக்கணும். நிறைய இப்போ ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் வந்து நிறைய இருக்கிறதுனால வைடா நீங்க படிச்சு நிறைய வெக்காபுலரி தெரிஞ்சாதான் அந்த டைம்குள்ள ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துல உங்களால நூறு கேள்வியை சால்வ் பண்ண முடியும். இப்போ வந்து நமக்கு அதுதான் ரொம்ப இழுத்துருச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஜிஎஸ்ஐ இவங்க ரொம்ப ஸ்டாண்டர்டா கொஸ்டின் கேட்கறாங்க. ஸ்டாண்டர்டானா இப்போ ஒரு twenty five thirty percentage question வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கு. அந்த கொஸ்டின் நம்ம எதிர்கொண்டுட்டு ஒரு ஈஸியான கேள்வி பார்க்குறப்ப நம்ம தப்பு பண்ணிடுறோம். ஸோ மேக்ஸும் அதே மாதிரிதான் ஒரு பதினஞ்சு கேள்வி ஈஸியா இருக்கு, ஒரு ஏழு எட்டு கேள்வி வந்து மாடரேட்டா இருக்கு, ஒரு நாலஞ்சு கேள்வி ரொம்ப டஃபா கேட்டுடுறாங்க. நம்மளுடைய நேரம் அந்த டஃப்பான கேள்வி எதிர்கொண்டு அடுத்து ஈஸியான கேள்வி போறப்ப கூட நமக்கு ரொம்ப டஃபா இந்த பேப்பரை நம்ம உணர்றாங்க. ஓகே, இந்த ப்ராசஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயிற்சி எடுத்து நம்ம தொடர்ந்து படிக்கணும். ஆஹ் இந்த டெஸ்ட்டை நம்ம ஒரு ஐம்பது டைம் நம்ம எழுதி பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம் நீங்க ஹாலில் போய் உட்கார்றப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல நான் வந்து படிக்க மட்டும் செய்யறேன், எக்ஸாம் அப்போ போய் டிஎன்பிஎஸ்சில தான் என்னோட முதல் ஷேடை பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து சறுக்க தான் செய்யும். இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நீங்க ஒரு சப்ஜெக்டை நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் ஃபுல்லா படிச்சிட்டேன் அப்படின்னு எப்படி நீங்க முடிவு பண்ணணும் அப்படின்னா அது சார்ந்த நிறைய எம்சிக்யூஸ் நீங்க நிறைய சால்வ் பண்ணிருக்கணும். இப்ப கூட ப்ரிலிமினரி எக்ஸாமை பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி தான். எப்ப ஈஸி அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கேள்விகளுக்கு நீங்க பதில் அளிச்சு பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல இல்ல நான் படிக்க மட்டும் செய்யறேன் அப்படின்னா இது அதற்கான தேர்வே கிடையாது. ஒரு எம்சிக்யூஸ் நிறைய நீங்க சால்வ் பண்ணா மட்டும்தான் உங்களால ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னா எழுதி ரிட்டன் ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உங்களால வந்து பாஸ் பண்ண முடியும். இல்ல நான் ரொம்ப கண்டென்ட் இருக்கு, எனக்கு நிறைய அறிவாளி, அதெல்லாம் வந்து நமக்கு வேலைக்கே ஆகாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்ப இப்ப நடந்த மேக்ஸ் எக்ஸாமையோ இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் எக்ஸாமையோ எல்லாரும் அந்த இருபத்தஞ்சு கேள்வியும் சரி நூறு கேள்வியும் சரி சால்வ் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த டைம்குள்ள உங்களால சால்வ் பண்ண முடியுமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம கரெக்டா பண்ணணுங்க. ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோருக்கும் சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய குரூப் ஒன்னுக்கும் சரி, குரூப் டூக்கும் சரி, எப்படி நம்ம எதிர்கொண்டு இந்த எக்ஸாமை கிராக் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நம்ம லான்ச் பண்றோங்க, சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை உங்க டீட்டெயில் நீங்க ஃபில் பண்ணுங்க, நாங்களே கால் பண்றோம். ஸோ இப்போ வந்து நமக்கு குரூப் ஒன்னோடைய எக்ஸாம் இருபத்தி ஆறு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கால்ஃபர் வருதுங்க. ஆறு ஒன்பது இருபத்தி ஆறுல இதற்கான ப்ரிலிமினரி தேர்வு அப்படின்றது நடக்குதுங்க. ஸோ டிசம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து இதற்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து காம்ப்ரஹென்சிவா ரொம்ப டீட்டெயிலா சிலபஸை கவர் பண்ணியிருப்போம். ஸோ இருக்கக்கூடிய எல்லா வரிகளையும் கேள்விகளா மாற்றிருப்போம். ரொம்ப கடினமா இருக்கும். இப்ப நான் இப்ப இந்த குரூப் ஃபோர் இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல கவுன்சிலிங் கூப்பிட போறாங்க இல்லைங்களா? அதுல டாப் ஒரு டூ ஹண்ட்ரட் ரேங்க்ல இருக்கிற நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ற சஜஷன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி, எங்க படிச்சீங்க, எத்தனை டெஸ்ட் எழுதுனீங்க, இது எல்லாமே கேட்பேன். எல்லாமே பொட்டன்ஷியலான கேண்டிடேட். இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் எல்லாருமே இந்த எக்ஸாமுக்காக உண்மையா உட்கார்ந்து ஒழுங்கா படிச்சவங்க மட்டும்தான் உள்ள கடைசி லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சொல்றாங்க நாற்பது டெஸ்ட் போட்டேன், முப்பது டெஸ்ட் போட்டேன், முப்பத்தஞ்சு டெஸ்ட் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் சங்கர் ஐஏஎஸ் அகாடமில நான் படிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கிற பெரும்பான்மையான ஆட்கள் ஏன்னா அவங்க அந்த ப்ராசஸை கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட் நாற்பது டெஸ்ட் இருக்குன்னா அதை தொடர்ச்சியா நடத்துறாங்க ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸை வச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இங்க யூடியூப்ல நிறைய அகாடமி வந்து ஆஹ் ஐநூறு ரூபாய்க்கு நான் டெஸ்ட் பேட்ச் நடத்துறேன், ஆறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் அப்படின்னு அவங்க போடுறது எல்லாமே பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து திருப்பியும் அப்படியே திருப்பி தரதா தான் இருக்கும். அதாவது டிஎன்பிஎஸ்சி அடுத்த ஒரு விஷனரியா அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறப்ப இங்க இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சஸ் எல்லாமே பழச நோண்டிட்டு இருக்குது. ஸோ இதுதான் இந்த வேறுபாடு தான் நம்ம ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்துமே கூட நம்ம வந்து ஃபெயில் ஆகிறதுக்கான காரணங்க. டெஸ்ட் பேட்ச் சேர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் அந்த ஷெடியூலை கரெக்டா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுவும் தோல்விக்கான ஒரு காரணம். ஆனா அந்த டெஸ்ட் பேட்ச் கரெக்டா இருக்கா, ரெண்டாயிரம் பேருக்கு ஐநூறு ரூபா அப்படின்னு வாங்கிட்டு நடத்துவாங்க. ஸோ ஒரு சப்ஸ்டாண்டர்டா இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரை ஆறாவது படிக்கிற பையனோ பத்தாவது படிக்கிற பையன் கூட சால்வ் பண்ணிடுவான். ஸோ அது மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி இல்லை இல்லைங்களா? முன்னாடி அது மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இது மாதிரி நான் டெஸ்ட் நான் வந்து முப்பது டெஸ்ட் வச்சுட்டு பசங்கிட்ட இருந்து நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஸோ அவங்க அதே மாதிரியான ஒரு கொஸ்டின் பேப்பரை எதிர்பார்த்துட்டு எக்ஸாம் ஹால் போவாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கொஸ்டின் அந்த தேர்வை நடத்தின அந்த ஒரு நிறுவனம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க மேல அவங்களுடைய கோபத்தை காமிப்பாங்க. அந்த நிறுவனம் வந்து என்ன சொல்லும், இல்ல இல்ல டிஎன்பிஎஸ்சி தான் ரொம்ப மாறிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி தான் தப்பு பண்ணியிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மேல ஒரு தப்பு இல்லை அப்படின்ட்டு அவங்க மேல இருக்கக்கூடிய கோபத்தை டிஎன்பிஎஸ்சி மேல திசை திருப்பி விடுற வேலையை தான் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கான வழியானா அதெல்லாம் கிடையாது. ஒழுங்கா உட்காந்து ப்ராப்பரா படிக்கணும். ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் அப்படின்றது இருக்கணுங்க. ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கணும். நம்ம ஸ்கூல் புக் டெஸ்ட் வச்சாலுமே கூட ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய எல்லா வரியும் எப்படி கேள்வியா அவங்க மாற்றிருக்காங்க, அதை கரெக்டா நான் ஆன்சர் பண்றேனா இல்லையா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, பாதி விஷயம் நீங்க படிச்சதை இங்க எக்ஸாமின் பண்ணுவீங்க, பாதி விஷயம் உங்களுக்கு படிக்காதது இருக்கும். ஸோ அதை நோக்கி திருப்பியும் படிக்க ஆரம்பிப்பீங்க, ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ திருப்பியும் வந்து ரெஸ்யூம் பண்ணி எங்கெங்க நம்ம விட்டுருக்கோம், எங்கெங்க நம்ம கேப்பை விட்டுருக்கோம் அப்படின்றத ஃபில் பண்ண ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா? ஸோ இந்த ப்ராசஸ் தான் டெஸ்ட் பேட்ச். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதை நம்ம எக்ஸாமின் பண்றோம், தெரியாததை புதுசா ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ப்ராசஸை நம்ம கண்டினியூஸா ஒரு முப்பது டெஸ்ட், முப்பத்தஞ்சு டெஸ்ட், நாற்பது டெஸ்ட் அப்படின்னு பண்ணிட்டு வரப்ப நீங்க குரூப் டூவோட மெயின் பாஸ் பண்றது ரொம்ப ஈஸியாயிடும். இல்ல நான் எனக்கு கிடைச்ச ஸ்கூல் புக் மட்டும் நான் படிப்பேன், அதை மட்டுமே நான் வந்து ஒரு டெஸ்டா எழுத கொஸ்டின் பேப்பர் கேட்பேன், அதை எழுதிட்டு நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போவேன், அங்கேயும் அதே மாதிரி கேட்கணும் அப்படின்ற ஸ்டாண்டர்டு இப்ப கிடையாது. ரொம்ப நல்ல ஸ்டாண்டர்ட்ல கொஸ்டின் அப்படின்றது இருக்குங்க. ஓகே, நம்ம வைக்கிற எல்லா டெஸ்ட்லயுமே ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். கொஸ்டின் கொஸ்டின்ஸ் எல்லாமே புதுசா இருக்கும். நீங்க வேற எந்த இன்ஸ்டியூட்லயும் இது மாதிரி கொஸ்டின் பார்க்கவே முடியாது. எல்லாமே இன்னைக்கு கூட ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்புறம் ரெகுலர் பேட்ச்க்கெல்லாம் நடந்ததுங்க. எல்லாமே நாலு ஸ்டேட்மெண்ட். இப்ப குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு எழுபத்தி அஞ்சு கேள்விகள் ஜிஎஸ்ல இருக்கு அப்படின்னா அதுல எழுபத்தி மூணு கேள்விகள் நாலு ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல மூணு ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல மேட்ச் டைப்போ இல்ல பேர் டைப்போ. ஸோ இது மாதிரி assist and reason type question நிறைய இருக்கும். அதுலயும் வந்து ஆப்ஷன் பி வருது, ஆப்ஷன் டி வருது, அது மாதிரி கொடுத்து ஏ வந்து இப்ப நிறைய கொடுக்கறது இல்லை டிஎன்பிஎஸ்சி. ஸோ அது மாதிரி ட்விஸ்ட் பண்ணி தான் நிறைய கேட்போம். உங்களுக்கு வந்து கூற்று காரணம் அப்படின்னு இருக்கப்பவே உங்களுக்கு அனலிட்டிக்கலா அவங்க டெஸ்ட் பண்றாங்க. இந்த கான்செப்டே அவன் புரிஞ்சிருக்கிறானா, செக்யூலரிசம் அப்படின்றது அவனுக்கு என்னன்னு தெரியுதா, புரிஞ்சிருக்கா, ஒற்றை குடியுரிமைனா என்னன்னு அவனுக்கு தெரியுதா, சரிங்களா, பை நேச்சுரலைசேஷன் அப்படின்னா அவனுக்கு என்னன்னு தெரியுதா அப்படின்றத டெஸ்ட் பண்றாங்க. ஸோ அது மாதிரியான கேள்விகளை அவங்க செட் பண்றாங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் பயிற்சி எடுத்தாதான் அங்க போய் நம்மளால எக்ஸல் பண்ண முடியும். ஸோ டிசம்பர் இருபத்தி அஞ்சு சரிங்களா, கிறிஸ்மஸ் டே. ஸோ அப்போ வந்து இந்த குரூப் ஒன்னுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத லான்ச் பண்றோம் சரிங்களா. அதை அதை பத்தி டீட்டெயில் ஷெட்யூல் ஓட வீடியோ உங்களுக்கு வந்து வருங்க சரிங்களா. அடுத்தடுத்த வீடியோவை நம்ம போடுவோம். அது மாதிரி குரூப் டூ அப்படின்றது ஜனவரி ஏழுல இருந்து ஆரம்பிக்குது. நாற்பது தேர்வுகள் இருக்கும். இதுல தமிழ் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும், ஜிஎஸ் வந்து அதை விட ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். அதை நீங்க ஃபுல்லா அந்த நாற்பது டெஸ்ட் எழுதிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப ஈஸியா உங்களால வந்து இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியுங்க. அடுத்து குரூப் ஃபோர் அப்படின்றது ஜனவரி ஒண்ணுல இருந்து இருக்கு. இது இருபது பன்னெண்டு இருபத்தி ஆறுல தான். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பது வாரம் இருக்கிறதுனால ஐம்பது டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ எல்லாமே காம்ப்ரஹென்சிவா இந்த சிலபஸை ரொம்ப டீட்டெயிலா கவர் பண்ணும்.
இனிஷியலா ஸ்கூல் புக் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்றது குரூப் ஃபோர் கொடுத்துருப்போம். குரூப் டூ அண்ட் குரூப் ஒன்ல ரொம்ப மினிமமான டெஸ்ட் இருக்கும். ஒரு ஏழு ஆறு ஏழு டெஸ்ட் மட்டும் ஸ்கூல் புக் டெஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய லெவன்த் டுவெல்த் புக்கை நம்ம வரி வரியா ரொம்ப டீட்டெயிலாக படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா மட்டும்தான் குரூப் டூவும் குரூப் ஒன்னும் நம்மளால நல்லா பண்ண முடியும். நான் நல்லா பண்ண முடியும் அப்படின்றது குரூப் டூவோடைய குரூப் ஒன்னோடைய மெயின்ஸை நீங்க நல்லா பண்ணணும் அப்படின்னா இந்த பேசிக்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதற்காக நம்ம டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து எடுத்திருப்பாங்க. அப்புறம் சிலபஸை நிறைய பிரிச்சு இப்ப இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பிரிச்சு இப்ப மகாத்மா காந்தி தலைவர்கள் அப்படின்னு பாக்குறப்ப காந்தி, நேரு, திலகர் இவங்களை பத்தி மட்டுமே ஒரு பேப்பர் இருக்கும். அதுல அவங்கள பத்தி ரொம்ப டீட்டெயிலா இருக்கும். அதற்கான மெட்டீரியல் அப்படின்றத நம்ம தந்துருவோம். ஸோ இதற்கான எல்லா மெட்டீரியலும் நம்மளோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதை படிச்சுட்டு நீங்க வந்து எழுதுற மாதிரி தான் இருக்குங்க, சரிங்களா? ரெஃபரன்ஸ் புக் எல்லாத்தையும் நம்ம போட்டிருப்போம். ப்ரீவியஸ் இயர் புக் போ போட்டிருப்போம். எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருப்போம். அதே மாதிரி டெஸ்ட் எழுதிட்டு அதற்கான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது இருக்கும். எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நாங்கள் குரூப் டூ ஏக்கான பேட்ச் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பது டெஸ்ட் முடிஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் அப்படின்றது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். புது பேட்ச் அப்படின்றத ஆரம்பிப்போம். அது வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட் அப்படின்றது நடக்குங்க, சரிங்களா? அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக போடுவோம். அதை நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ ரொம்ப டீட்டெயிலா சிலபஸை டீகோட் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணி அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்தியன் அதாவது Tamil Nadu history, Tamil Nadu modern history அப்படின்ட்டு குரூப் டூ ஏல டெஸ்ட் வச்சிருந்தோம். அது நூற்றம்பது கேள்விகள் எல்லாமே புது கேள்வியா இருக்கும். சிலபஸை எப்படி எக்ஸாம் கேட்பாங்களோ அதே மாதிரியான கேள்வியா இருக்கும். அதாவது நம்ம இந்த சிலபஸை நம்ம மேலோட்டமா படிக்கிறத விட ரொம்ப டீகோட் பண்ணி ரொம்ப டீட்டெயிலா நம்ம கொஸ்டின் எடுத்திருப்போம். அந்த கொஸ்டினை நீங்க படிச்சதுக்கு அப்புறமா அந்த எக்ஸ்பிளனேஷன் அஞ்சு மணி நேரம் ஹிஸ்டரிக்கு மட்டுமே நம்ம எடுத்திருந்தோம். பிசிக்ஸுக்கு எழுபத்தஞ்சு கேள்வி வச்சிருந்தோம். பிசிக்ஸ் வந்து ரொம்ப, ஏன்னா இப்ப நான் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருப்பாங்க காலேஜ்ல, இல்லை ஸ்கூல்லயே கூட அவங்க காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால பிசிக்ஸ் மட்டுமே ஃபோர் ஹவர்ஸ், சரிங்களா? எழுபத்தஞ்சு கேள்வி. ஏன்னா பிசிக்ஸ் வந்து உங்களுக்கு கான்செப்ட் புரியணும், புரிஞ்சாதான் உங்களால நல்லா பண்ண முடியும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியும் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கேள்வி, அதுவும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுத்துருப்போம். ரீசனிங்க்கு, மேக்ஸுக்கு எல்லாத்துக்கும் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுப்போம். அதாவது நீங்க டெஸ்ட் எழுதிட்டு அப்புறம் அந்த எக்ஸ்பிளனேஷன் பாத்தீங்கன்னா தான் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ நம்ம நம்மளுடைய டைரக்ஷன் கரெக்டா இருக்கா, நம்ம இன்னும் என்னென்ன படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலா தெரியும். ஸோ அதற்காக இந்த தேர்வுகள் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, சரிங்களா? ஸோ இவ்வளோ நம்பரான தேர்வுகள் நீங்க எழுதிட்டீங்கன்னா இந்த குரூப் ஒன்னையோ குரூப் டூயோ குரூப் ஃபோரையோ ரொம்ப ஈஸியா பாஸ் பண்ணலாங்க, சரிங்களா? ஸோ கீழே நான் கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க ஃபில் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன விவரம் வேணும், அதாவது எந்த பேட்ச்ல நீங்க என்ரோல் பண்ணணும் அப்படின்றத நீங்க கொடுங்க, சரிங்களா? ஸோ குரூப் டூல ஸ்டேட் ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, குரூப் டூ ஏல ஒன்னா நூத்தி மூணு, இப்போ குரூப் ஃபோர்ல ஸ்டேட் ரேங்க் ரெண்டு அப்படின்றத நிறைய பேர் இங்க படிச்சவங்க அப்படின்றவங்க எடுத்திருக்காங்க, சரிங்களா? கூகுள் ஃபார்ம், ஸோ கூகுள் ஃபார்ம்ல உங்களோட நேம், மெயில் ஐடி, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், டிஸ்ட்ரிக்ட், சரிங்களா? ஜெண்டர், மீடியம், ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷா அப்படின்றத ஃபில் பண்ணிட்டு கோர்சஸ் வந்து என்ன வேணும், குரூப் ஒன்னோ குரூப் டூவோ குரூப் ஃபோரோடைய டெஸ்ட் பேட்சா, இல்லை ஜென்ரல் தமிழுக்கு மட்டும் எனக்கு கிளாஸ் வேணும் அப்படின்னா இருக்குங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு மட்டும் கிளாஸ் வேணும்னாலும் இருக்கு. இல்லை எனக்கு one year course regular course வேணும் அப்படின்னா அழகா ஒரு மூணாயிரம் பேஜ் இருக்கக்கூடிய புக்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு தந்து கிளாஸஸ் டீட்டெயிலாக ஒரு ஒரு வாரமும் அஞ்சு கிளாஸ் ரெண்டு டெஸ்ட் அப்படின்றத எடுத்து மொத்தம் எண்பது டெஸ்ட்டுக்கு மேல அப்படின்றத கவர் பண்றோம். அதுவும் பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ கூகுள் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா நாங்களே கால் பண்ணுவோங்க. ஸோ இந்த ஷெடியூல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து குரூப் ஒன்னோடைய டீட்டெயில் ஷெடியூல் அப்படின்றத போட்டு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றது தெரியாம இருந்ததுன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு டைரக்ஷன் தெரியும், அதில் நோக்கி நீங்க போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்களே அப்புறம் மடமட நேரிடுவீங்க. ஸோ ஒரு ஸ்டார்ட் தான் நம்ம எல்லாருக்குமே தேவை. அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா அடுத்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமை ரொம்ப ஈஸியா நம்மளால பாஸ் பண்ண முடியுங்க. கண்டிப்பா நம்மளால முடியும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கு போனவங்க எல்லாம் பெரிய ஆஹ் புத்திசாலியோ இல்ல ரொம்ப பெரிய காலேஜ்ல படிச்சவங்களோ கிடையாது, கடினமா உழைத்தவர்கள் மட்டும்தான். ஸோ அந்த உழைப்பு மட்டும் உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் நீங்க கண்டிப்பா வேலை வாங்கிடுவீங்க. நன்றிங்க.